வணக்கம். Makkal Sattam News. Salem Thathakapatti மேட்டுத்தெருவில் உள்ள நகரவை நடுநிலை பள்ளியின் 2024-25 ஆண்டிற்கான பள்ளி ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் விஜயகுமாரி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் விஜயலட்சுமி அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். இதில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஜெயராமன், துணைத் தலைவர் கோல்டு தேவா என்கிற தேவராஜ் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக நிர்வாகிகள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தலைமை ஆசிரியை சரளா பள்ளியின் ஆண்டறிக்கையை வாசித்தார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக கொண்டலாம்பட்டி மண்டல குழு தலைவர் அசோகன், மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவர் ஏ.எஸ். சரவணன், மாமன்ற உறுப்பினர் தனலட்சுமி சதீஷ்குமார், ஆசிரியர் பயிற்றுனர் முருகேசன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். பள்ளியின் ஆண்டு விழாவை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பேச்சு போட்டி, ஓவியப் போட்டி, ஓட்டப்பந்தயம், லாங் ஜம்ப், ஹை ஜம்ப் மற்றும் பல்வேறு போட்டிகளும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கி சிறப்பித்தார்கள். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் பள்ளியின் தலைமை ஆசிரியை, ஆசிரியர், ஆசிரியைகளுக்கும் பெற்றோர் ஆசிரியர் கழக நிர்வாகிகள் சால்வை அணிவித்து கௌரவித்தார்கள். இந்நிகழ்வின் முடிவில் இடைநிலை ஆசிரியர் சியாமலா அனைவருக்கும் நன்றி கூறினார். இதில் குழந்தைகளின் பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பள்ளியின் ஆண்டு விழா நாட்டு பண்ணுடன் இனிதே நிறைவுற்றது.
Third standard, fourth standard, Lakshana V. Running first place. M. Srinivasan. First place. C. அடுத்ததாக நிதிஷ் கீர்த்திவாசன்.